Hi friends, Maran Veera serial இருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறனை தான் காட்டுறாங்க. மாறன் வந்து பார்த்தோம்னா அந்த அக்ரிமெண்ட்டில் மது வந்து கையெழுத்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. அப்போ அதை வாங்கிட்டு வந்து வீரா கிட்ட அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு வீரா, நீ போட்ட பிளான் வந்து சக்ஸஸ் ஆகி போச்சுது. மது வந்து அவங்க அப்பா கிட்ட இருந்து கையெழுத்து வாங்கி கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ விஜயோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னடி இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, எப்படியாவது இந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து வாங்கி கொடுக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு நீயும் என்னென்னமோ திட்டம்லாம் போட்ட, ஆனால் வந்து இப்படி நடந்து போச்சு அப்படிங்கும்போது, ஆமாம்மா இப்படி நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ நீ அடுத்தது என்னதான் பண்ண போற அப்படிங்கும்போது, அடுத்ததான் என்கிட்ட திட்டம் இல்லை, இந்த குடும்பத்தை ரெண்டா நான் உடச்சி காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. என்னடி நீ பண்ண போற அப்படிங்கும்போது, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம்ல, இந்த குடும்பத்துக்குள்ளேயே நான் ஒன்று கொளுத்தி போட்டிருக்கிறேன்னு, கண்டிப்பாக அது வந்து கூடிய சீக்கிரமே வெடிக்க போகுது, அது இன்னைக்கே நான் பற்ற வச்சிட வேண்டியதா அப்படின்னு விஜய் சொல்லவும் இவ என்ன சொல்றான்னு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு. ஆனா எப்படியோ இப்ப எல்லாமே வந்து நம்மளுக்கு சாதகமாக தான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, அது வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு விஜயோட அம்மா நினைக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து ராகவ தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க ஜவுளி கடையில வியாபாரம் பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ அவங்க ஃப்ரெண்டு வராங்க. உடனே என்ன குமார், என்ன ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து அப்படிங்கும்போது அப்போ குமார் வந்து ஏதோ அவசரமா உங்களுக்கு பணம் தேவை போலுக்கு. அப்போ ராகவ்கிட்ட வந்து கேட்கவும் அப்போ ராகவ் சொல்றாங்க, சரி இரு, உன்னுடைய நிலைமை எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அவங்க கல்லாப்பட்டியிலிருந்து அவங்க இருக்கிற பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா குமார் வந்து ராகவ்கிட்ட சொல்றாங்க, ராகவ் உண்மையிலேயே உன் நிலைமை வந்து எனக்கு நல்லாவே புரியும், அப்படி இருந்தப்போ கூட என்னுடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு நீ எனக்கு வந்து உதவி பண்ணி நீ இதை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படிங்கும்போது, அதனால என்னடா எத்தனையோ தடவை நீ எனக்கு உதவி பண்ணியிருக்கிற, அதனால இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, சரி நீங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லவும் உடனே குமார் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே கண்மணி தான் காட்டுறாங்க. கண்மணிக்கு திடீர்னு வந்து வயிற்றுல வலி மறிக்கி இருக்குது. உடனே வந்து அவங்களுக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னு மாறன் வீரா எல்லாருமே பதட்டத்தோட கேட்டுட்டு இருக்கும்போது என்னன்னு தெரியல அப்படிங்கும்போது அப்போ உடனே வீரா சொல்றாங்க, அங்கே பாரு மாறா, உடனே நம்ம கண்மணியை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கவும் உடனே மாறனும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ தன்னுடைய பாக்கெட்டில் பார்க்குறாங்க, பணம் இல்லையே, சரி நான் கடையில் எப்படி பணம் இருக்குது, நான் அங்கே போய் எடுத்துகிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லும் போது உடனே வீராவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மாறன் வந்து அவங்க நேராக கடைக்கு வராங்க. வந் வந்ததுமே அவங்க வந்து கல்லாப்பட்டியை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கும்போது அதில் பணம் எதுவுமே இல்லாமல் இருக்குது. உடனே மாறன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ராகவ் இதில் பணம் இருந்துச்சுல இப்போ எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ராகவ் சொல்கிறாங்க, இல்லை என் ஃப்ரெண்டு வந்து இப்படி அவசரம்னு சொல்லி கேட்டால் நான் தான் அதனால பணத்தை எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே மாறன் வந்து பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, ஆளாளுக்கு பணத்தை எடுத்து வந்து கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா என்ன அர்த்தமாக்கும், என்ன இருந்தாலும் சரிதான், நான் வந்து சொல்லாமல் நீ பணத்தை எடுத்து கொடுத்தது பெரிய தப்பு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ராகவ் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா அப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், இது என்னுடைய கடை, அப்படி இருக்கும்போது பணத்தை வந்து நீ என்கிட்ட கேட்காம நீ எப்படி உன் நஷ்டத்துக்கு வந்து நீ எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் இது கட்டதுமே ராகவ் வந்து ரொம்பவே சோகமாயிருந்தாங்க.
என்ன இருந்தாலும் அவன் சொல்றது கரெக்டு தானே, என்ன இருந்தாலும் சரிதான் நம்ம கடை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா உதட்டளவு தான் சொல்லிட்டு இருக்கானே தவிர, ஆனால் பணத்தை எடுத்ததுமே அவன் வாயிலிருந்து உண்மை வர ஆரம்பிச்சிருச்சுல அப்படின்னு ராகவ் வந்து ரொம்பவே மாறன் மேல கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா அங்கே வீட்டுக்கு வரவும் அப்போ வந்து வீரா வந்து கண்மணியை ஹாஸ்பிட்டலுக்கு எப்படியே அழைச்சிட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. அடுத்ததாக பார்க்கும்போது எல்லாருமே சாப்பிட உட்காரும் போது அப்போ பிருந்தா வந்து அப்பளத்தை வைக்கவும் உடனே ராகு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு அப்பளம் தானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ மாறன் வந்து வீரா கிட்ட கேட்குறாங்க, என்ன வீரா அப்பளத்தை போய் வச்சிருக்கிற, ஏதாவது கூட்டு பொரியல்னு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ராகு வந்து சொல்றாங்க, ஆமா எல்லாமே இப்போ இவன் இஷ்டப்படி தானே நடந்துட்டு இருக்குது அப்படிங்கும்போது என்ன ராகு இப்படி பேசிட்டு இருக்கிற, உனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு தானே நான் சொன்னேன் அப்படிங்கும்போது ஆமாண்டா எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி தானே அங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பாடை தூக்கி அப்படி தட்டி வீசவும் உடனே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ராமச்சந்திரன் வந்து பாக்குறாங்க, என்ன ராகவ் எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப கார்த்திக் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே மாறன் வந்து சொல்றாங்க, ஏன் ராகவ் இப்படி நடந்துகிட்ட, நான் என்ன தப்பா பேசிட்டேன், உனக்காக தானே நான் ஏதாவது கூட்டு பொரியல் ஏதாவது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கும்போது ஆமாண்டா எல்லாம் நீ பேசுவ, ஏன்னா எல்லாமே ஏன் இஷ்டப்படி தானே நடந்துட்டு இருக்குது, அந்த கல்லாப்பட்டியில இருந்து பணத்தை எடுத்தோன்னு சொன்னதுமே என் கடையில இருந்து நீ எப்படி பணத்தை எடுப்பேன்னு சொல்லி கேட்டவன் தானே நீ அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்தோம்னா விஜயை உங்க அம்மாவை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப விஜயோட அம்மா கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன விஜய் இந்த விஷயத்தை பத்தி தான் நீ சொல்லிட்டு இருந்தே அப்படிங்கும்போது ஆமா அம்மா இது எல்லாமே நான் கொளுத்தி போட்ட விஷயம் தான் அப்படின்னு விஜய் சொல்லவும் அடுத்தது பாரு என்ன நடக்குன்னு பாரு அப்படிங்கும் போது உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க ராமச்சந்திரனை தடுக்கிறாங்க. ராகவ் நீ இப்படிலாம் சொல்லாத ராகவ் அப்படிங்கும்போது நான் ஒண்ணு சொல்லலப்பா, அவன் தான் சொன்னான், அவன் கடைன்னு சொல்லிக்கிட்டு அவன் தான் சொன்னான், அவன் சொல்றது உண்மை தானே, என்ன இருந்தா சரிதான், நம்ம கடைன்னு சொன்னது எல்லாமே உதட்டளவுலதான்பா, ஆனா இது அவனுடைய கடை, அதனாலதான் பணத்தை எடுத்ததுமே அவன் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னான், இது சொன்னது கரெக்டு தான், நான் அந்த கடைக்கு போயிருக்க கூடாது அப்படிங்கவும் உடனே இது கேட்டதுமே அங்க இருந்து கார்த்தி ஓடோடி வராங்க. என்ன ராகு நீ நினைச்சிட்டு இருக்கிற, மாறன் எதுக்காக அப்படி சொல்லியிருப்பான்னு கொஞ்சம் கூட நீ யோசிக்க மாட்டியா, எங்க அன்னைக்கு இந்த மாதிரிக்கு உடம்பு சரியில்லை ஆகி போச்சுது, அதனாலதான் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறதுக்காக தான் மாறன் பணத்தை எடுக்கவே அங்க வந்தா அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே ராகவ் வந்து இன்னும் கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்கிற, ஏன் பொண்டாட்டிக்கு ஹாஸ்பிட்டல் போறதுக்கு நீ எதுக்காக பணத்தை கொடுக்குற அப்படிங்கவும் இது கிட்டதுமே வந்து மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்துல கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப வீராவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. மாமா இப்படிலாம் நீங்க பேசாதீங்க மாமா அப்படிங்கவும் அப்ப மாறன் வந்து சொல்றாங்க, ராகவ் இதை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும் போது உடனே பார்த்தோம்னா ஒரு கட்டத்துல ராகவ் வந்து மாறனை போட்டு அடிக்கிறதுக்காக வந்து கை வாங்கிட்டு அடிக்கவும் அப்போ உடனே ராமச்சந்திரன் கார்த்தி வீரான்னு சொல்லிட்டு எல்லாருமே தடுக்கிறாங்க. அப்ப வீரா வந்து பார்த்தோம்னா ராகவோட கையை பிடிக்கிறாங்க. மாமா என்ன காரியம் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்ப மாறன் வந்து சொல்றாங்க, பாரு வீரா இந்த விஷயத்துல நீ தலையிடாத, இது அண்ணன் தம்பி எங்களுக்குள்ள விஷயமாக்கும், அதனால நாங்களே அடிச்சுப்போம் பேசிப்போம், என்னன்னாலும் பேசி நான் தீர்த்து கொடுவோம், இதுல நீ ஒண்ணும் வந்து வர வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் இப்படி மாறன் சொன்னதுமே வீரா அப்படியே வந்து ராகவோட கையை அவங்க விட்டுட்டு அப்படியே அதிர்ச்சியோட அவங்க நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன இருந்தாலும் சரிதான், மாறனை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தானே நம்ம ராகவ மாமா கையை பிடிச்சோம். ஆனால் மாறன் இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டானே அப்படின்ட்டு அவங்க வீர அப்படியே அதிர்ச்சியோட இருக்கவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கண்மணி அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. நம்மளுக்காக தானே மாறன் வந்து பணத்தை எடுக்கிறதுக்காக போனாரு. ஆனால் என்னன்னா இப்போ என்னன்னா ராகு இந்த மாதிரிக்கு கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம மாறனை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு. இவரெல்லாம் மனுஷனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கோவத்தோடு இருக்கவும், அடுத்ததை பார்த்தோம்னா கார்த்தியும் ராமச்சந்திரனும் ராகவ்கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு ராகவ், என்ன இருந்தாலும் சரிதான், நீ மாறனை கை நீட்டி அடிச்சிருக்க கூடாது. இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? கண்மணி அன்னைக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் பணத்தை எடுக்கிறதுக்காக வந்தான். அது மட்டும் இல்லாம இப்ப பணத்தை உடனே புரட்டுற நிலைமையில நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் மாறன் ஏதோ கோபத்துல இப்படி ரெண்டு வார்த்தையை விட்டுருப்பான், அதுக்காக நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்க. இப்ப ராகவ் சொல்றாங்க, இங்க பாரு, நீ என்ன அவனுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கிற? ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், இப்ப நீ அவனும் பார்ட்னர் ஆயிட்டீங்களா, அதனாலதான் அவனுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே கார்த்தி சொல்றாங்க, என்ன ராகவன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், மதுகிட்ட இருந்து ரூபாயை நீ தானே அவனுக்கு வாங்கி கொடுத்துருக்கிற, அதனால கடையில நீயும் பார்ட்னர் ஆயிட்ட. இப்ப கடைசியில நான் தானே எதுவும் இல்லாம நடுத்தருல நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறேன், அதனாலதான் என்ன அந்த கடையில இருந்து விரட்டுறதுக்காக இப்படி ரெண்டு பேரும் திட்டம் போட்டிருக்கிறீங்க அப்படின்னு ராகவ் சொல்லவே இது கேட்டதுமே வந்து மாறனும் கார்த்தியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்ப ராமச்சந்திரன் சொல்றாங்க, என்னடா அப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இப்ப வள்ளி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ராகவ் நீ இப்படியெல்லாம் பேசணும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீ இப்படிலாம் பேசிட்டு இருப்பியா, நீ இப்படி ஊமை மருகி இருப்ப, சொல்ல பொண்ணாக்கி மாறனும் கார்த்தியும் தான் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுவாங்க, ஆனா நீ வாயை திறந்து சத்தம் போட்டு கூட பேச மாட்டியே, ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு நீ பேசுற அளவுக்கு நீ வந்து உனக்கு பேச தெரியுமா, எனக்கே ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு வள்ளி சொல்லவும், ஆமாத்த எப்பவுமே வாயில்லாத பிள்ளையா இருந்தாக்கி இப்படிதான், அதாவது என்ன இருந்தாலும் சரிதான், நான் தான் இன்னைக்கு நடுத்தூர்ல நின்றுட்டு இருக்கிறேன், ஆனா பாரு என்ன இருந்தாலும் சரி அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு கூட்டு சேர்ந்து தானே அந்த கடையை நடத்த போறாங்க, ஏன்னா ரெண்டு பேரும் பார்ட்னர் ஆயிட்டாங்க, ஆனா நான் கடைசியில நானும் என் பொண்டாட்டி தான் இன்னைக்கு தெருவில் இருக்கிறோம், என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு கூட என் கையில காசு இல்லாதனால தானே இன்னொருத்தனோட கையை எதிர்பார்க்க வேண்டிய நிலைமையில ஆகி போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் இப்படிலாம் பேசவும் இதை பார்த்ததுமே வள்ளி வந்து சொல்றாங்க, அங்க பாரு ராகவ், கோவத்துல வார்த்தைகளை விட்டுறாத, அள்ள முடியாது அப்படிங்கும்போது இது எல்லாமே செதறி போச்சுது, இதுக்கு மேல அள்ளறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, இன்னுமேலு நான் என் வேலையை பார்த்துட்டு நான் போய்கிட்டு இருந்தேன், கண்மணி வா நம்ம இந்த வீட்டை விட்டே போகலாம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ராமச்சந்திரனும் வள்ளியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்துதான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.